இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலாம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. ஒருத்தரை டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா கூட ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரி பழகக்கூடிய ஒரு இயல்பான குணமுடையவங்க அப்படின்னா இந்த துலா ராசி என்பர்களை சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பார்த்திங்கன்னா அந்த இளமையோட துள்ளல், இளமையோட அந்த தோற்றம் இதெல்லாம் உடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வயதை டக்குன்னு கணிக்கவே முடியாது. ஏன்னா அந்த இளமையான தோற்றம் உடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. கலைகளில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கணும், புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகம் உள்ளவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடம் இடத்துக்கு போகிறாங்க, ஒரு வீட்டுக்கு இப்போ தான் புதுசாக போகிறாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து நல்லா நீட்டாக தூய்மையாக இருந்தால் தான் அந்த இடத்துல கொஞ்ச நேரமாவது நிற்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க எப்பவுமே. இந்த துளாராசி என்பர்கள் தூய்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உடுத்துகிற உடையை கூட ரொம்ப தூய்மையாக அணியக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாகவே பலவிதமான பாதிப்புகள், பலவிதமான சவால்களை இவங்க சந்தித்திருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி நிறைய பிரச்சனைகளை அவங்க கடந்த ஆண்டுகளில் கூட கடந்த இரண்டு மூணு மாதங்களாக சந்தித்து வந்திருப்பாங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களில் ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரையிலுமே ரொம்ப ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுற மூன்று கிரகங்கள், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த ஆண்டில் நடைபெற்றதுனால நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு கிரகநிலை அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு. எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவு உறவுகள் வகையிலே அல்லது நண்பர்கள் வகையிலே யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இதுனா வரையிலும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் இனி ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அதனால இனி இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க போகிறாங்க.
துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் ஏழாம் இடத்துல இருப்பதனால பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வருமானம் படிப்படியாக உயரும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால பணத்துக்கு ஒரு பிரச்சனையாக இந்த மாதம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ஏற்படாது. மற்றபடி இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பான மாதமாகவும் மகிழ்வான மாதமாகவும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகுந்த சிரமத்தை கடந்த இரண்டு மாதங்களாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். புதன் எட்டில் இருந்து ஒன்பதாம் இடத்திற்கு போவதனால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் கூட நல்ல ஒரு உயர்வு இருக்கும். நான்காம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல அமர்வதனால ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேத்துக்கு அமையும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு குரு புதன் இருப்பதனால கணினி, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் துறையை எடுப்பவர்களுக்கு அருமையான முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சிவில் துறையும் ரொம்ப ஏற்ற துறை அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நீங்கள் இஷ்டப்பட்ட பாடத்தை இஷ்டப்பட்ட பிரிவில் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை படிக்கலாம் அப்படின்னு சூஸ் பண்ணி ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து வச்சுருப்பீங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது கிடைக்காம போயிருந்திருக்கும். அப்புறம் கிடைச்சதை வச்சு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் எதை படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறனால அது அவரும் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலத்தில் இருந்த கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் கொஞ்சம் இடர்பாடுகள் கடந்த நாட்களில் இருந்திருக்கும். இனி அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே லாபத்தில் இருக்கிறதுனால வாடிக்கையாளர்கள் நல்லா நிறைய வருவாங்க. அதனால் ஓரளவுக்கு வருமானம் அதிகமாகும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசியை சேர்ந்த அன்பர்கள் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, வரன் அமையலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல வருவதனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். நீண்ட நாளாக காதலிச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் நாங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு கூடிய வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் கைகூடி வரக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஒரு கெட்டி மேலே சத்தம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி என்பவர்கள் ரொம்ப நாளாக இப்போது வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கும். அற்புதமான நேரமாக இது அமைந்திருக்கு. இனி வரும் காலகட்டங்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த துளாராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். சந்தோஷத்தில் இருந்த இடையூறுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். தாய் தந்தையாருக்கு நல்ல ஒரு பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக சொத்து வாங்கக்கூடிய யோகமும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த இந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்க. வீடு வாங்கக்கூடிய யோகமோ நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. பழைய சொத்தெல்லாம் நல்ல விலைக்கு விற்றுட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருந்த அந்த வண்டி, நீங்கள் விரும்பிய வண்டி வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த துளாராசி பெண்களுக்கு பலருக்கு பார்த்திங்கன்னா கார் வாங்கணும், கார் வாங்கி அதை வந்து ஓட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் குடும்பத்தில் எப்பவுமே சந்தோஷம் நிலைத்திருக்க உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் எப்பவுமே மறந்துடாமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. தினமுமே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டு பூஜை அறையில் குலதெய்வ கோயிலை நினைத்து தினமும் ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய லைஃப்பில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் ரொம்ப குசியான மாதமாகவும் ரொம்ப சந்தோஷமான மாதமாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இளம் வயதில் இருக்கிற அந்த துளாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு குழந்தையாக இருக்கிறவங்களுக்கு, வயதானவங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி இந்த மாதம் ரொம்ப மகிழ்வான மாதமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன், அதனால் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும்.
வீழ்ச்சி என்பதே உங்களுடைய வாழ்க்கையில் வராது. எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.